sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/9/2024 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 28ஆம் நாள், தசமி திதி இன்று இரவு 10:30 வரை. பூராடம் நட்சத்திரம் இன்று இரவு 9:35 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது 11ஆம் இடத்துல சனி, லாபச்சனின்னு சொல்லுவோம். ஒரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய யோக அமைப்புகள் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு கோச்சார நிலைமையில இருக்கிறனால தொட்டது தொடங்கக்கூடிய வெற்றிகள் எதுவும் கிடைக்கக்கூடிய, இன்றைக்கு ஒரு புதிய அறிமுகத்தின் மூலமாக சாதனைகள் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்டங்கள்லாம் கிடையாது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல, பருவத்திற்கேற்றாற் போல ஆண் பெண் இருபாலாருக்குமே நல்லவைகள் நடக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கும். வருமானம் வரும். வருமானம் வந்துட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துருது இல்லைங்களா? தேவையான வருமானம் வேற வரணும் இல்லையா? துண்டு விழாத வருமானம். ஒரு மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்னதான் சம்பாதிச்சாலும் குடும்ப செலவு அதை விட மேலே ஏறிக்கிட்டே போகுது. மாசமானா 1000மோ 2000மோ கடன் வாங்கித்தான் அடுத்த மாத தேவையை இது பண்ணிக்க முடியுது என்கின்ற மாதிரியான தொல்லைகள் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இல்லைகள் என்கின்ற தேவைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மேஷத்திற்கு யோகமான நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலேயே வலுத்து அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாள். சமீப காலத்தில் வேலையை விட்டுட்டவங்க அல்லது வேலையை விட்டுறணும்னு எண்ணத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கும். வேலையை விட்டுட்டவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விடலாமா வேணாமான்ற எண்ணத்தில் இருப்பவங்களுக்கு தெளிவான முடிவுகள் இந்த நாள்ல இருந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கிடைச்சிரும். ஒன்று வேலையை விட்டுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்னொரு வேலை நல்ல விதமாக கிடைக்கும். அல்லது இந்த வேலையிலேயே நம்ம எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி மேலிடமோ அது இதுன்னு அப்படியே போகும் என்கின்ற மாதிரி ஒரு நிலையில நல்லது மட்டுமே தொழில் அமைப்புகளில் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. படித்து பட்டம் வாங்கணுன்ற எண்ணத்தில் உயர்நிலை படிப்புகளை படித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒரு PhD பட்டம், MPhil பட்டம், ஒரு MBA பட்டம் அல்லது உயர்நிலை அமைப்புகளில் டெல்லியில் போய் படிக்கணும், கான்பூரில் போய் படிக்கணுன்ட்டு ஒரு நல்ல தொழில் ஸ்தாபனத்தில் யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே உங்களுடைய விருப்பம் பலிக்கக்கூடிய கல்வி மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா அம்மா மற்றும் சொந்தக்காரங்க கூட இன்றைக்கு உதவிகள் செய்யக்கூடிய அனுமதிகள் கொடுக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. அத்தனை ரிஷபராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சனி அமர்ந்து பாக்கியாதிபதி வலுத்திருக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தந்தையோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட தந்தையுடைய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் இருக்குங்க. ஒரு கோயில் எங்களுக்கே சொந்தமான கோயில், அந்த குடும்ப கோயிலில் ஒரு சில விஷயங்களை செய்ய முடியல. அவர் இப்படி இழுக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார், அந்த பங்காளி இப்படி சொல்றார், இந்த பங்காளி அப்படி சொல்றார், ஏண்டா இதுல தலையிட்டோம்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான அத்தனை அடிப்படை அமைப்புகளும் ஆரம்பிக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படா இங்கே திரும்பி வர்றதுன்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான எண்ணங்கள், அனுமதிகள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவை பிரிந்திருக்க வேண்டுமோ என்கின்ற எண்ணத்தில் அப்பாவை, வயதான அப்பாவை தங்கிட்ட வச்சுக்கவும் முடியாமல் தூர இடத்திற்கு அனுப்பவும் முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான ஒரு நல்ல விதமான தீர்வு, தந்தை ஒரு நிலையில நமக்கு தேவையானது சொல்லுதல் என்பது போன்ற தந்தை சார்ந்த விஷயங்கள் அத்தனையிலும் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. சொந்த ஊருக்கு பூர்வீகத்திற்கே திரும்ப போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல்கள், பூர்வீகத்தில் வீடு கட்டணும் நிலம் வாங்கணும்ன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய முயற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கு. பொதுவாகவே அஷ்டம சனி கடுமையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா கூட அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அனுபவங்களை வச்சு தான் அது முடிஞ்சதுக்கப்புறம் நல்லவனமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஜோதிட விதிங்க. இப்போதைக்கு கடகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் சாதகமான பலன்கள் இல்லை என்பதுதான் உண்மை. பூச நட்சத்திரக்காரங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கடுமையான மன அழுத்தங்கள், அதிலும் குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒரு 2-3 மாசமாகவே என்ன செய்யறது, ஏது செய்யறது, எங்கே போகிறது, எப்படி போகிறது என்பது மாதிரியான சில பல விஷயங்களில் மனக்கலக்கம், குழப்பம் போன்றவைகள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் அப்படி ஒன்று தலைக்கு மேலே வெள்ளம் போகாத ஒரு நிலைமையில எதையும் சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையும். சனியை இப்போது புதன் பார்ப்பது என்பது ஒரு நிலையில தாய் வழி உறவுகளின் மூலமாக, தாய்மாமன் உறவுகள் மூலமாக ஏதேனும் ஒரு நல்லவைகள் பல பெரும்பாலான கடகராசிக்காரர்களுக்கு நடந்து அதன் மூலமாக இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு 40-50 வயது மேற்பட்டவர்களுக்கு ஒரு மாதிரியான தொழில் அமைப்புகளில் இப்போது புதிய கிளைகள் விரிவாக்கம் போன்றவைகள் நடக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கும். ஆகவே கடகத்திற்கு எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாள்கள் தான் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி இருப்பது குடும்ப குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒன்று. கணவன் இதை பண்றாரா, மனைவி இதை பண்றாரா என்று ஒருவர் மீது ஒருவர், ஒருவருடைய செயல்களில் இன்னொருவர் ஏதேனும் ஒரு நிலையில சந்தேகப்படக்கூடிய சூழல்களை விதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னா, அந்த சகுனி வேலை பார்க்குறவங்களை பார்த்து அப்படியே களை எடுக்க வேண்டிய, குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். ஒன்றை தெரிந்து கொள்ளக்கூடியது, அதாவது தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்றோம் இல்லையா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். அதன்படி இன்றைக்கு கணவனோ மனைவியோ இதை செஞ்சாங்களா அப்படின்றத நல்லா விசாரிச்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதை நம்ப தேவையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெருத்த நஷ்டங்களோ சங்கடங்களோ எதுவுமே ஏற்படாத ஒரு நாளாகவே இருக்கும். மற்ற கிரகங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சேர்ந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறனால சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதற்கு இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கூட ஒரு சாட்சிங்க. 30 வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் 3, 6, 11ஆம் இடங்கள்ல அந்தந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். அது இப்போது நடந்திருக்குது. கடனற்ற, நோயற்ற, வம்பு வழக்குகளற்ற, கலக்கங்களற்ற வாழ்க்கை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு கால் டாக்ஸி வச்சிருக்கிறேன், ஆட்டோ வச்சிருக்கிறேன், லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறேன், அல்லது ஒரு சிறிய அளவில் டூ வீலரை வச்சு நானே டெலிவரி செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறேன், இந்த மாதிரியான நிலை பொருள் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இப்போது அந்த மிஷினரி சம்பந்தப்பட்ட லாபங்கள், இயக்க வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வெகுமதிகள், வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல லாபம் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே 6ஆம் இடம் கடன் தொல்லைகளை இல்லாமல் பண்ணுவது, அதே போல் நோய் தொல்லைகளை இல்லாமல் போவது என்பதால் கடந்த சில வருடங்களாகவே நம்ம உடம்பை வருத்திக்கிட்டு இருக்கிற நோய்களுக்கு எந்தெந்த ஆஸ்பத்திரி, எந்தெந்த டாக்டர்கிட்ட எப்படி போகலாம் என்கின்ற ஒரு வழி பிறக்கக்கூடிய, அதாவது மருத்துவத்தின் மூலமாக உடல் நோய் குணமாகக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்கார பெரியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்திலேயே சனி ஆட்சியாக இருக்கிறார். அவரே அதிர்ஷ்டத்தையும் குழந்தைகளையும் கொடுக்கிறவர் என்பதால குழந்தைகள் பேர்ல இதுவரைக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய தன்மை. குழந்தை படிக்க மாட்டேங்குது, குழந்தை விளையாண்டுக்கிட்டே இருக்கு, எந்த நேரத்துலையும் செல்போனை கையில வச்சுக்கிட்டே இருக்கிறார், அல்லது எந்த நேரத்திலையும் கேம்ஸ்லேயே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார். இவரை எப்படி கண்ட்ரோல் பண்றதுனே தெரியல.
ஏதாவது ஒரு நிலையில வேற மாதிரியாக கடினமாக நடந்து கொள்ளுகிறார், நம்ம தான் கொஞ்சம் முட்டு பிடிச்சிட்டோமா என்கின்ற மாதிரியான குழப்ப சிந்தனையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தையை தன் வழிக்கு கொண்டு வதற்கான எப்படிப்பட்ட அமைப்புகள் எப்படி இருக்கின்றது என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய பெரியவர்களுடைய அறிவுரை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிறு குழந்தைகள் தான் இப்படின்னா பெரியவர்கள், அதாவது ஒரு 18 வயது 20 வயது தாண்டி வேலை செய்கின்ற குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. குழந்தைக்கு வேலை கிடைச்சிருச்சு, குழந்தைக்கு திருமணத்திற்கான நாட்கள், திருமணத்திற்கான அமைப்புகள் உருவாயிடுச்சு, தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க என்பது மாதிரியான பிள்ளைகளை பற்றி பகல் முழுவதும் மனம் சுற்றி சுற்றி சுழன்றாலும் அவர்களுடைய நல்லதுகளை மட்டுமே கேள்விப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைஞர்களுக்கு நீங்க நினைச்சது கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அம்மாவை பற்றிய கவலைகள் அல்லது அம்மாவோடு சண்டை சச்சரவுகள் என்று சொல்லப்படக்கூடிய முரண்பாடுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா அவருக்கு இதை செய்கிறாங்க, இவருக்கு இதை செய்கிறாங்க, எனக்கு இதை செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கடுமையான உடல் மொழிகளில் அம்மா கிட்ட தெரிவிக்கக்கூடிய நாளாகவும் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அமையும். ஆனால் மதியத்திற்கு பிறகு கொஞ்சம் அப்படியே நிலைமைகள் மாறும். நம்ம கொஞ்சம் அம்மாவை இப்படி பண்ணிட்டோமோ, இப்படி பேசிட்டோமோ, அதுக்கப்புறம் பார்த்தா அம்மா செஞ்சு வச்சிருக்கிறது நல்லதாக தானே இருக்குது, என்னதான் இருந்தாலும் தாய்க்கு நம்ம எல்லாரும் பிள்ளைகள் தானே, நம்ம எல்லாத்தையும் அவங்க சரிசமமாக பார்க்கணும் தானே என்பது போன்ற தனக்குத்தானே ஞானோதயம் கிடைக்கக்கூடிய பெறக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு வாகன பழுதுகள்னு சொல்லப்படக்கூடிய செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். 2 வீலர்லேருந்து 3 வீலர் 4 வீலருக்கு மாறிடலாம் என்பது மாதிரியான எண்ணங்களும் இன்றைக்கு ஓடும். கார் வாங்கலாம் என்ற எண்ணங்கள் அப்படியே அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும், இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள்ளேயே வாகனத்தை மாற்றிவிடலாம், வாகனம் பெரிய வாகனம் வாங்கிவிடலாம் என்பதற்கான படிநிலை அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாணவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு கல்வி சாலைகளில் மிகப்பெரிய வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, படிப்பது இன்பமாக இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் உருவாகும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இன்றைக்கு நல்ல விதமாக அமைஞ்சிருக்குங்க. 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது, 6ஆம் பாவகம் வலுத்திருக்கிறது, 10ஆம் பாவகம் வலுத்திருக்கிறது என்பது உபசய ஸ்தானங்கள் வலுத்தாலே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்கள் ஆதார அமைப்பாக சுட்டி காட்டக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. எல்லா அமைப்புகளுமே இன்றைக்கு ஒரு வலுவாக இருக்கின்றதால் எண்ணங்கள் எல்லாமே ஒரு எதிர் அமைப்புகளை எதிர்காலத்தில் என்னென்ன பண்ணலாம், இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் இன்றைக்கே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள், அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள். ஒரு 2-3 வருஷமாகவே நல்லா இல்லாமல் இருந்ததுக்கு என்ன காரணம், இப்போதைக்கு 2-3 வருஷத்துக்கு என்ன பண்ணணும் என்பது மாதிரியான எதிர்கால சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
யார் நமக்கு உதவுவாங்க, யார் நமக்கு உதவ மாட்டாங்க அப்படிங்கிறதுல இன்றைக்கு ஒரு தெளிவான அபிப்பிராயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சும்மா இவரை வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறோம், இவர் சும்மா வாய்ப்பந்தல் தான் போடுறாரு, நமக்கு வந்து ஒரு ஆறுதல் தான் சொல்றாரே தவிர ஒரு உதவியாக இருக்க மாட்டார் என்பது மாதிரி சிலருடைய உள் மனப்பாங்கு புரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அவருடைய மனசுல என்ன இருக்குன்றதை இன்னைக்கு தெளிவாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஆக இந்த மாதிரி உள்ளும் புறமும் என்பது எப்படி இருக்கும் என்பதை சில ஞான அனுபவங்களின் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்து பணவரவுகள், குடும்ப நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சண்டை சச்சரவுகளாகவே இருந்து வந்து கொண்டிருந்த குடும்பம் இப்போது ஒரு 3 மாதம் 4 மாத காலமாகவே அமைதியாக இருக்கின்றதான் உண்மை. கணவன் மேலே கோபம், மனைவி மேலே கோபம், பிள்ளைங்க சரியா இல்லைன்ற கோபம், குடும்பமே இப்படி இருக்குது, யாருமே என் பேச்சை கேட்க மாட்டேன்றீங்கன்ற கோபம், இந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே மாறுதலாகி கொண்டிருந்த அத்தனை நிலைமைகளும் இப்போது உங்களுடைய எண்ணம் போலவே அப்படியே படிப்படியாக ஒரு 6 மாத காலமாகவே நல்லமாகவே நடந்துக்கிட்டு வருதுங்க. இது இன்னும் ஒரு அடுத்தடுத்து நீடிக்கக்கூடிய அமைப்புகள், பணவரவுகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனாதிபதி இன்றைக்கு வலுவாக அமர்ந்திருக்கின்றதுனால சொல் பலிக்கக்கூடிய தன்மைகள், ஒரு கடங்காரருக்கு வர சொன்னா கூட அந்த கடங்காரரை சொல்லி கொடுத்து அந்த கடங்காரருக்கு சொன்ன மாதிரியாக அந்த நேரத்தில் பணத்தை செட்டில் பண்ணக்கூடிய தன்மைகள், அல்லது நீங்களே ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதா இருந்தால் கூட இன்னைக்கு வாங்க நான் செய்து தரேன் அப்படிங்கிறது உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய தன்மை என வாக்கை பேச்சை காப்பாற்றக்கூடிய அத்தனை தன்மைகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். இளைய பருவத்தினருக்கு குடும்பம் அமையக்கூடிய நாள்னு கூட சொல்லிடுவேன். வாழ்க்கை துணை இவர்தான் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் பருவத்திற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் சனியாக அமர்ந்து இப்போது ஜென்மச்சனியாக நடந்து கொண்டிருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரங்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் பெரும்பாலான ஒரு அவஸ்தையை பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. போன வருஷம் இருந்த கஷ்டத்திலிருந்து இருக்கின்ற அமைப்புகளை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு இப்போ சதய நட்சத்திரம் போராட்டத்தில் இருக்குது. இப்போ இருக்கிற கஷ்டத்திலிருந்து எப்படி வெளியே வருதுன்னு ஒன்றும் தெரியலையே, இப்படி அப்படியும் சுற்றி அடிக்குதே என்கின்ற மாதிரியான எண்ணங்களில் கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விடிவுகள் தெரியக்கூடியது. தூரத்தில் ஒளி தெரியுது பார், குகைக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, வெளியில வெளிச்சம் தெரியுது. ஆனால் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறது இன்னும் குகைக்குள்ளே தான். இன்னும் ஒரு தூரம், ஒரு வயலோ ஒரு பர்லாங்கோ ஒரு கிலோமீட்டரோ போனால் தான் வெளிச்சம் வரும் என்கின்ற மாதிரி அடுத்த வருஷம் மார்ச் மாசத்திலிருந்து குகையை விட்டு வெளியே வந்து வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய அமைப்பிற்கு படிக்கட்டுகள் நடந்து போகிற தூரங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஜென்மச்சனி மிக பெரும்பாலான இளைய பருவத்தினரை அப்படியே குழப்பி விட்டு கொண்டிருக்கிறது. குழப்பம் கலக்கம் போன்ற அமைப்புகளில் தான் இருக்கிறீங்க.
நடுத்தர வயது தாண்டியவர்களுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இல்லை என்பதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனாலும் அவர்களுக்கு உடல் அமைப்புகளில் ஏதாவது சிக்கல்கள், ஒரு மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழல்கள் அல்லது மனக்கலக்கம் இல்லாமல் உடல் நிலைமைகளில் சரியான அமைப்புகள் இல்லையே என்ற குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருந்த நாள் அமையும். ஆயினும் அப்படி ஒன்றும் கைவிடா போகாத பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு விரயச்சனி என்று சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்து சனி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வருஷத்திலிருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பம். இப்போதே சில விஷயங்கள்ல தூண்டில் போடப்படும் என்பதை இந்த Raasi Palan பகுதியில் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களை ஜென்மச்சனிக்குள்ள பணப்பிரச்சனையில கொண்டு போய் விடக்கூடிய அமைப்புகளில் வரும்ன்றதுனால புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன், புதுசாக பணம் போட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன் என்பது மாதிரியான பண முதலீடுகளை செய்து பண்ண வேண்டிய சில தொழில் அமைப்புகளை இப்போது செய்யாமல் இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சனி எப்பொழுதுமே ஜென்மச்சனியில தன்னுடைய உறவுகள் நட்புகளை புரிய வைப்பார் என்பதால் சொந்தக்காரங்களோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து இந்த விஷயத்தை செய்தேன் அந்த விஷயத்தை செய்தேன் என்பதை ஒரு யோசிப்பதை கூட தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி 12ஆம் இடத்து சனி ஒரு அளவிற்கு சேமிக்கின்ற அளவிற்கு பணத்தை கொடுத்தாலும் கூட அதை சேமிக்க முடியாம விரைய அமைப்புகளே அப்படியே கொண்டு போயிடுவார். பணமெல்லாம் வருதுங்க, ஆனா அதை சேர்த்து வைக்க முடியலைங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டியிருக்கு அல்லது செலவுகள் இப்படி வந்திருக்கு, வீணான வெட்டி செலவுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த செலவுகள் எல்லாமே வந்து விடுகிறது என்பது மாதிரியான மனத்தாங்கல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு பிரயாணத்தின் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு சுவாரஸ்யமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை ஜாதகத்தின் மூலம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஏன்னா பெரும்பாலானோருக்கு குலதெய்வம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப வழி வழியாக வரக்கூடிய குலதெய்வ வழிபாடு என்பது இடையில எப்படியோ விட்டு போய் அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு தன்னுடைய குலதெய்வம் எது என்று தெரியாமல் போனவிட்ட ஒரு அமைப்பும் இந்த காலத்துல, நவீன காலத்துல இருக்குதுங்க. இந்த மாதிரி குலதெய்வம் தாத்தா பாட்டி தாத்தாவர்கள் என்ன ஒரு குலதெய்வத்தை வழிபட்டாங்கன்றது தெரியாம போச்சே, இப்போ நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை ஜாதகத்தின் மூலம் கண்டுபிடிக்கலாமா என்று பார்த்தால் ஜாதகத்தின் மூலம் துல்லியமாக சொல்ல முடியாத அமைப்புகள்ல இதுவும் ஒன்று. இது தேவ பிரச்சனம் என்று சொல்லப்படக்கூடிய ஜோதிடத்தில் ஏராளமான வழிமுறைகள் இருக்குதுங்க. ஜாதகம், பிரச்சன்னம், ஜாமக்கோல் ஆரூடம், இந்த மாதிரியான அத்தனை வகை வகையான அமைப்புகளில் ஆரூடம் என்று சொல்லப்படக்கூடிய பிரச்சனை வழியில மட்டும்தாங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆக ஜாதகத்திற்கென்று சில பல வரைமுறைகள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஒரு தெய்வ அமைப்புகளில் நீங்க நம்பிக்கையாக இருப்பீர்களா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை ஐந்தாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், தெய்வத்தை குறிப்பிடக்கூடிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடம், இந்த 5 9ஆம் இடங்களை வைத்து உங்களுடைய தெய்வ குற்றங்கள், தெய்வ வழிபாடு முறைகள் எப்படி இருக்கின்றன என்பதை கண்டிப்பாக சொல்லிவிட முடியும். எந்த தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம், இது உதாரணமாக பெண் ராசியாக இந்த ஐந்தாம் பாவகம் இருக்கும்போது அதுல பெண் கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோ சந்திரனோ இருக்கும் பொழுது உங்களுடைய வழிபாட்டு தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்க முடியும் என்பதை கண்டிப்பாக உறுதிபட கூறிவிடலாம். ஆண் கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, செவ்வாய் போன்றவர்கள், முக்கியமாக சூரியன் போன்ற கிரகங்கள் ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு ஆண் ராசின்னு சொல்லப்படக்கூடிய மேஷம், மிதுனம் போன்ற ஆண் ராசி அமைப்புகளில் ஐந்தாம் பாவகம் அமையும் போது அந்த குலதெய்வம் ஆண் கிரகமாகவும் அல்லது குரூர தெய்வமாகவும் ஆயுதமேந்திய தெய்வமாகவும் சாந்தமான பெண் தெய்வமாகவும் எத்தனை எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு இல்லையா? ஒரு நிலையில செவ்வாய் என்பவர் வீரத்தை குறிக்கக்கூடியவராக குறிப்பிடுவார். அந்த வீரத்தை குறிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும்போது முருகனை போல வேலேந்திய ஒரு ஆண் தெய்வமாக இருக்கும் என்பது போன்ற நிலைகளை சொல்லிடலாம். ஆனா தேவ பிரசனத்தின் மூலமாக குலதெய்வத்தை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.